நெபுகாத்நேச்சார் ஒரு பெரிய சிலையை செஞ்சு வச்சு எல்லாரும் அதை தொழுது கொள்ளணும், கும்பிடணும், வணங்கணும் அப்படின்னு ஒரு ஆணையை இட்ட உடனே எல்லாரும் வணங்குறாங்க. ஆனால் தானியேலுடைய நண்பர்கள் மாத்திரம் அதை வணங்கவில்லை. என்ன நடந்துச்சு நமக்கு தெரியும். தீயில உள்ள போட்டாங்க. அந்த சமயத்துல தானியேல் எங்க போனார்? இந்த தானியேல் என்ன ஆச்சு? ஒருவேளை தானியேல் அந்த சிலையை வணங்கிட்டாரோ, காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரோ? பலருக்கு இந்த கேள்வி இருக்கிறது. எனக்கு WhatsAppல ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு கேள்வியை அனுப்பி அதற்கு ஒரு பதிலையும் கொடுத்திருந்தார். என்ன பதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க சபையில அதை ஒரு பதிலாக கொடுத்துருக்குறாங்க. தானியேலுடைய சிலையைத்தான் அங்க வச்சுட்டாங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த நெபுகாத்நேச்சார் தானியேலுடைய அந்த அறிவையும் ஞானத்தையும் பார்த்து அப்படியே மிரண்டு போய் தானியேலுடைய சிலையே கொண்டு போய் வச்சுட்டாராமா. இதை நீங்க என்ன செய்யணும், கும்பிடணும் அப்படின்னு சொன்னதுனாலதான் அங்க தானியேல் வந்து அந்த இடத்துல அதை கும்பிட வேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய சிலை அங்க இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விடையை அவங்க சபையில சொல்லி கொடுத்தவனே தான் ஐயோ இப்படியெல்லாம் பயங்கரமான ஒரு குழப்பத்தை இவர்கள் உண்டு பண்ணுகிறார்களேன்னு இந்த வீடியோ போட வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டேன். தயவு செய்து அப்படி யாராவது உங்கள்கிட்ட சொல்லி இருந்தா அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை. இதெல்லாம் நம்ம மனுஷ கற்பனைகள் தானே ஒழிய வேற எதுவும் கிடையாது. தானியேல் எங்க போனாரு? வேதாகமத்துல எங்கேயாவது ஆன்சர் இருக்கா அப்படின்னு பார்த்தா எந்த ஒரு இடத்துலையும் ஆன்சர் இல்லை. தானியேல் ஒருவேளை காம்ப்ரமைஸ் ஆயிட்டாரோ? யாரு வேணாலும் விழுந்து போக வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தானியேலுடைய நண்பர்களே இந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறாங்க. அடுத்து இதற்கு முன்னாடி இருக்கிற அதிகாரங்களை வாசிக்கும் பொழுது அவர்கள் வாலிப வயதுல அவங்க சிறை பிடிச்சிட்டு வரும்போது கூட உத்தமத்துல இருக்கிறாங்க. அடுத்து தானியேல் காம்ப்ரமைஸ் ஆயிருந்தா அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய சம்பவங்கள்ல ஆண்டவர் தானியேலை கடிந்து கொண்டிருப்பார். அப்ப நிச்சயமா தானியேல் எந்த ஒரு இடத்துலையும் இந்த சிலையை வணங்கி இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியானால் எங்க போனார் தானியேல்? இதற்கு ஒரே ஒரு ஆதாரம் இருக்கிறது. ஆனால் வேதாகமத்தில் இல்லை, யூதர்களுடைய தால்முட் புத்தகத்தில் இருக்கிறது. சனகரி 93 அந்த அத்தியாயத்தில் நம்ம பார்த்தோம்னு சொன்னா அங்க ரொம்ப தெளிவா யூதர்களுடைய அந்த புத்தகத்துல அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தானியேல் அந்த நாட்டில் அப்பொழுது இல்லை, அவர் வெளியூர் செல்லுகிறார். என்னது, வெளியூர் சென்று இருக்கிறாரா? ஆமா, அன்றைய காலகட்டத்தில் அது ஒரு இயல்பான ஒண்ணுதான். சரியா? அரசனுக்கு அடுத்த அல்லது அதற்கு அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அரசனின் சார்பாக ஒவ்வொரு நாட்டுக்கும் எளிதாக செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்றைக்கு இருந்தது. ஏதாவது ஒரு கருத்து பரிமாற்றத்திற்கோ, வேறு சில திருமண காரிய தகவல்கள் பரிமாற்றத்திற்கோ, வேறு போர் சம்பந்தமான பேச்சுவார்த்தைக்கோ இப்படிப்பட்டவர்களை அனுப்புவார்கள். இன்னைக்கு மாதிரி போக்குவரத்து வசதிகள் அன்றைக்கு கிடையாது. ஒரு டைம் போயிட்டு வர்றதுக்கே 6 மாசம் ஆகலாம், நமக்கு தெரியாது பாத்தீங்களா? அதற்குள்ளாகவே இந்த சம்பவங்கள் இங்கு நடந்து முடிந்து விடுகிறது. அவ்வளவு எளிதாக நடக்கக்கூடிய சம்பவங்களை அங்கே கொண்டு போய் சேர்க்க முடியாது. யாராவது ஒருத்தவங்க தானியேல்கிட்ட இந்த மாதிரி சிலையை வச்சிருக்கிறாங்க, இப்படி பிரச்சனை ஆயிருச்சு, அவ்வளோ எளிதாக சொல்லவும் முடியாது. ஏன்னா அந்த காலகட்டம் அப்படிப்பட்ட ஒரு நிலைமை. அதனால தேவையில்லாத ரூமர்ஸ், தேவையில்லாத விளக்கங்கள், தேவையில்லாத வேதாகமத்திற்கு ஒத்து வராத விளக்கங்களை தயவு செய்து நாம நம்பிவிடக்கூடாது. சரி, அந்த புத்தகத்தில் இருக்கிறத எப்படித்தான் நம்புறது? அந்த புத்தகத்துல இருக்கிறத நம்ப முடியாது. ஆனா எதுலையுமே இல்லாத ஒண்ணு, அது தானியேலுடைய சிலை தான், அல்லது தானியேல் அதற்கு என்ன பண்ணிட்டாரு, அதற்கு வணக்கம் போட்டுட்டாருன்னு நம்ம யூகத்தை நம்புவதை விட அட்லீஸ்ட் நமக்கு என்ன இருக்கிறது, அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு வரலாற்று பதிவாவது இருக்குதே. எதுவுமே இல்லாத ஒன்றை நம்புவதற்கு இதை நம்பிவிட்டு போய்விடலாமே. அதுல எந்த ஒரு குதர்க்கமும் இல்லை, அது வேறு எந்த ஒரு பிரச்சனையையும் உண்டு பண்ணவில்லை. அதுல எழுதாம விட்டா கூட இதுதான் சரியான விளக்கமா இருக்க முடியும். அன்றைக்கு தானியேல் நாட்டிலேயே இருந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதற்கு அட்லீஸ்ட் நம்ம கிட்ட செனகரின் 93 அத்தியாயத்துல ஒரு பதிவாவது நமக்கு இருக்கிறது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். அடுத்த பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you. எனக்கு அன்பானவர்களே, Theos Gospel Hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? Theos Gospel Hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து Coimbatore, இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் 15 தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. Coimatore இல் Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். 10:30 மணிக்கு ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless you.